ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். இரவும் பகலும் நாம் கண் விழித்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு எதிராக ஒரு பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது. இது வாள், கத்தி, துப்பாக்கியால் நடக்கும் போர் இல்லை. இது நம்முடைய உள்ளத்தில், நம்முடைய எண்ணங்களில், நாம் செய்கிற நல்ல காரியங்களில் நடத்தப்படும் ஒரு தந்திரமான போர். இந்த போரை நடத்துபவன் யார் தெரியுமா? நம்முடைய வெளிப்படையான எதிரியான ஷைத்தான். அவன் ஒரு வருடம் முழுவதும் நமக்காக ஒரு வலையை பின்னுகிறான். ஆனால் அவனுடைய ஒரு வருட உழைப்பையும் சூழ்ச்சியையும் ஒரே ஒரு நிமிடத்தில் தூள் தூளாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த துஆ இருக்கிறது. அந்த மகத்தான ஷைத்தானையே தோற்று ஓட வைக்கும் அந்த துஆவை பற்றித்தான் இந்த வீடியோவில நாம் பார்க்கப் போகிறோம். முதலில் நாம் நம் எதிரியைப் பற்றி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஷைத்தான் யார்? அவன் எப்படி நமக்கு எதிரியானான்? எல்லாம் ஆரம்பித்தது நம் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தபோதுதான். அல்லாஹ் வானவர்களை, அப்போது வானவர்களின் தலைவனாக இருந்த இப்லீஸையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜ்தா செய்யச் சொன்னான். ஆனால் இப்லீஸ் பெருமையின் காரணமாக மறுத்துவிட்டான். நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர் களிமண்ணால் படைக்கப்பட்டவர், நான் அவரை விடச் சிறந்தவன் என்று கூறி அல்லாஹ்வின் கட்டளையை நிராகரித்தான். அந்த நொடியே அவன் சபிக்கப்பட்ட ஷைத்தானாக மாறினான். அன்றிலிருந்து அவன் ஒரு சபதம் செய்தான். என் இறைவனே, நீ என்னை வழிகெடுத்தது போல் ஆதமுடைய சந்ததியினர் அத்தனை பேரையும் நான் வழிகெடுப்பேன். அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலதுபுறமும் இடதுபுறமும் வந்து அவர்களை வழிகெடுப்பேன். அவர்களில் பெரும்பாலானோரை உனக்கு நன்றி செலுத்துபவர்களாக நீ பார்க்கவே மாட்டாய் என்று அல்லாஹ்விடமே சவால் விடுத்தான். அன்று தொடங்கிய பகை கியாமத் நாள் வரை தொடரும். அல்லாஹ் குரானிலேயே தெளிவாகச் சொல்கிறான், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு வெளிப்படையான பகைவன் ஆவான். அவன் ஒருபோதும் நம் நண்பனாக ஆகமாட்டான். அவனுடைய ஒரே நோக்கம் நம்மை நரக நெருப்பில் அவனோடு சேர்த்துத் தள்ளுவதுதான். அவனுடைய தந்திரங்கள் ரொம்பவும் நுட்பமானவை. அவன் நேராக வந்து நான் தான் ஷைத்தான், வா பாவம் செய்யலாம் என்று கூப்பிட மாட்டான். மாறாக நம் மனதில் சின்ன சின்ன சந்தேகங்களையும் சஞ்சலங்களையும் ஏற்படுத்துவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதனின் இரத்த நாளங்களில் எல்லாம் அவன் ஓடுவான் என்று. இதன் அர்த்தம் என்னவென்றால், அவன் நம் கூடவே இருந்து நம்முடைய பலவீனம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு தாக்குவான். அவன் நம்மை எப்படி தாக்குகிறான்? நாம் தொழுகைக்காக நின்றதும் அவன் தன் வேலையை ஆரம்பித்து விடுவான். உலகத்தில் உள்ள அத்தனை கவலைகளையும் சிந்தனைகளையும் நம் மனதிற்குள் கொண்டு வருவான். மூணு ரக்கத் தொழுதோமா இல்ல நாலா என்ற சந்தேகத்தை விதைப்பான். ருகூவையும் சஜ்தாவையும் அவசர அவசரமாகச் செய்ய வைப்பான். குறிப்பாக ஃபஜ்ர் தொழுகைக்கு எழும்போது, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கு, அப்புறம் எழுந்திருக்கலாம் என்று நம் காதில் கிசுகிசுப்பான். இது நம்மை தொழுகையை விட்டே தூரமாக்கிவிடும் ஒரு பயங்கரமான சூழ்ச்சி.
கணவன் மனைவிக்குள் நடக்கும் சின்ன சண்டைகளை ஊதிப் பெரிதாக்கி பிரிவினையை உண்டாக்கும் வரை ஓயமாட்டான். அண்ணன் தம்பிகளுக்குள் சொத்துத் தகராறை மூட்டிவிடுவான். நண்பர்களுக்குள் தப்பான புரிதலை உருவாக்கி நட்பை உடைப்பான். muslim சமூகம் ஒற்றுமையாக இருப்பதை தடுப்பதுதான் அவனது இலக்கு. சின்ன சின்ன பாவங்களை நம் கண்ணுக்கு அழகாகக் காட்டுவான். ஒரு தடவை செஞ்சா ஒன்னும் ஆகாது என்று நம்மை தூண்டுவான். பொய் சொல்வது, புறம் பேசுவது, பொறாமைப்படுவது போன்றவற்றை ரொம்ப சாதாரணமாக ஆக்கிவிடுவான். ஹராமான வழியில் சம்பாதிக்க நம்மை தூண்டுவான். தேவையில்லாத ஆசைகளை காட்டி நம்மை கடனில் மூழ்கடிப்பான். சோம்பேறித்தனத்தை நம்மீது சாட்டி நல்ல விஷயம்தானே, நாளைக்கு செஞ்சுக்கலாம் என்று தள்ளி போட வைப்பான். இப்போது நாம் ஹிஜ்ரி ஆண்டின் முதல் மாதமான muharram மாதத்தில் இருக்கிறோம். இது ஒன்றும் சாதாரண மாதம் கிடையாது. இது allah புனிதப்படுத்திய நான்கு மாதங்களில் ஒன்று. இந்த மாதங்களில் செய்யும் நன்மைகளுக்கு கூலி அதிகம், அதேபோல் தீமைகளுக்கும் தண்டனை அதிகம். இது ஒரு புத்துணர்வான தொடக்கத்திற்கான மாதம். நாம் செய்த பாவங்களிலிருந்து மீண்டு ஒரு புதிய வாழ்க்கையைத் தொடங்க allah நமக்குத் தரும் ஒரு அருமையான வாய்ப்பு. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நேரத்தில் ஷைத்தான் சும்மா இருப்பானா? நிச்சயமாக இருக்க மாட்டான். வருஷத்தோட ஆரம்பத்திலேயே இவனை தடம் புரள வச்சிட்டா வருஷம் முழுக்க இவனை வழிகெடுப்பது சுலபம் என்று அவன் திட்டம் போடுவான். நம்முடைய புத்தாண்டு உறுதிகளை, நம்முடைய நல்ல எண்ணங்களை முளையிலேயே கிள்ளி எறியப் பார்ப்பான். ஆனால் அல்லாஹ்வின் கருணை எவ்வளவு பெரியது பாருங்கள். ஒரு வருடம் ஷைத்தான் போடும் திட்டத்தை ஒரே ஒரு துஆவைக் கொண்டு தகர்க்கும் ஒரு மாபெரும் ஆயுதத்தை islam நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. இப்போது ஷைத்தானையே கலங்க வைக்கும், அவனது திட்டங்களையெல்லாம் தவிடுபொடியாக்கும் அந்த துஆவை கவனமாகக் கேளுங்கள். அறிஞர்கள் இந்த துஆவின் சிறப்பை பற்றி சொல்லும்போது, யார் இஸ்லாமிய ஆண்டின் முதல் நாளான muharram முதல் தேதி அன்று இந்த துஆவை மூன்று முறை ஓதுகிறாரோ, அந்த வருடம் முழுவதும் allah அவரை ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாக்கிறான். அதோடு இரண்டு மலக்குகளை அவருக்காக பாதுகாப்புக் காவலர்களாக நியமிக்கிறான் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த துஆவை ஓதியவரைக் கண்டு ஷைத்தானே புலம்புவானாம். ஐயோ, வீணாகிப் போனதே, இந்த ஒரு வருஷமும் இவனுக்காக நான் போட்ட திட்டமெல்லாம் பாழாகிப் போச்சே, ஒரே ஒரு நிமிஷத்துல என் உழைப்பையெல்லாம் வீணாக்கிட்டானே என்று நொந்து கொள்வானாம். Subhanallah, அந்த சக்தி வாய்ந்த துஆ இதுதான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸல்லல்லாஹு அலை சய்யிதினா முஹம்மத் وعلي آله وأصحابه وسلم. اللهم أنت الأبدي القديم والأول وعلى فضلك العظيم وكريم جودك المعول.
وهذا عام جديد قد أقبل، نسألك العصمة فيه من الشيطان الرجيم وأوليائه وجنوده وأعوانه، والعون علي هذه النفس الأمارة بالسوء والاشتغال بما يقربني إليك زلفي يا ذا الجلال والإكرام. وصلى الله علي سيدنا محمد وعلي آله واصحابه وسلم. யா allah, நீயே எப்போதும் இருப்பவன், நீயே ஆரம்பமில்லாதவன், நீயே முதன்மையானவன். இங்கே நாம் அல்லாஹ்வின் பெருமையை முதலில் ஏற்றுக்கொள்கிறோம். அவனுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அவன் காலத்தைக் கடந்தவன். உன்னுடைய மகத்தான அருளின் மீதும் உனது கொடையின் மீதும் தான் நாங்கள் சாய்ந்திருக்கிறோம். நம்முடைய சொந்த பலத்தால் நாம் ஷைத்தானை ஜெயிக்க முடியாது. அல்லாஹ்வின் கருணை இல்லாமல் நம்மால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்ற உண்மையை இங்கே சொல்கிறோம். இதோ ஒரு புதிய ஆண்டு எங்களை நோக்கி வந்துவிட்டது. ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது என்பதை அல்லாஹ்விடம் தெரிவிக்கிறோம். இந்த ஆண்டில் விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நாங்கள் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். இதுதான் இந்த துவாவின் இதயம். நாம் நேரடியாக அல்லாஹ்விடம், யா allah, இந்த வருடம் முழுவதும் என்னை நீயே பாதுகாத்துக்கொள் என்று கேட்கிறோம். அவனுடைய கூட்டாளிகள், அவனுடைய படைகள், அவனுடைய உதவியாளர்களிடமிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறோம். ஷைத்தான் தனியாக வருவதில்லை. அவனுக்கு மனிதர்களிலும் ஜின்களிலும் நண்பர்கள் இருக்கிறார்கள். நாம் அவனிடமிருந்து மட்டுமல்ல, அவனுடைய ஒட்டுமொத்த கூட்டத்திடமிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறோம். மேலும் தீமைகளைத் தூண்டுகிற இந்த மனதின் தீங்கிலிருந்து எங்களைக் காத்து அதன் மீது வெற்றி கொள்ள எங்களுக்கு உதவுவாயாக. நமக்கு வெளியே இருக்கும் ஷைத்தானை விட நமக்கு உள்ளேயே இருக்கும் மனசு சில சமயம் ஆபத்தானது. ஷைத்தான் தூண்டுவான், ஆனால் அந்த தீமையைச் செய்வது நாம்தான். அதனால் வெளி எதிரியிடமிருந்தும் உள் எதிரியிடமிருந்தும் ஒரே நேரத்தில் பாதுகாப்பு தேடுகிறோம். மேலும் என்னை உனக்கு நெருக்கமாக்கும் காரியங்களில் என்னை ஈடுபடுத்துவாயாக. பாதுகாப்பு மட்டும் போதாது, அல்லாஹ்வின் அன்பும் வேண்டும். தீமையிலிருந்து விலகி இருப்பது மட்டும் நம் நோக்கமல்ல, நல்ல காரியங்களில் ஈடுபடுவதும் நமது நோக்கம். யா allah, உனக்கு பிடித்தமான காரியங்களிலேயே என்னை எப்போதும் இருக்கவை என்று கேட்கிறோம். ஓ கண்ணியத்திற்கும் பெருந்தன்மைக்கும் உரியவனே! மீண்டும் அல்லாஹ்வின் அழகிய பெயர்களைக் கூறி அவனிடம் கெஞ்சிக் கேட்கிறோம். பாருங்கள், இந்த துஆ வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல. இது ஒரு முழுமையான பாதுகாப்புத் திட்டம். ஒரு வருடத்திற்கான ஆன்மீக காப்பீடு, ஸ்பிரிச்சுவல் இன்சூரன்ஸ் போன்றது. இந்த துஆவின் மகத்துவத்தை இப்போது நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இதை muharram முதல் நாள் ஓதுவது மிகவும் சிறப்பு என்றாலும், தினமும் காலையிலும் மாலையிலும் ஓதக்கூடிய ஒரு துஆதான் இது.
குறிப்பாக இந்த இஸ்லாமிய புத்தாண்டு தொடங்கும் நேரத்தில் ஓதுவது அந்த ஆண்டு முழுவதற்குமான பாதுகாப்பை பெற்றுத் தருகிறது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த துஆவை மனப்பாடம் செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். உங்கள் குடும்பத்தினரோடு சேர்ந்து ஓதுங்கள். உங்கள் தொழுகைக்குப் பிறகு கையேந்தி அல்லாஹ்விடம் கேளுங்கள். நம் எல்லோருக்குமே கவலைகள், குழப்பங்கள், பாவங்கள் என்று பல போராட்டங்கள் இருக்கின்றன. இதோ அல்லாஹ் நமக்கு ஒரு மாபெரும் ஆயுதத்தை கொடுத்திருக்கிறான். இதை பயன்படுத்துவது நம்முடைய கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை ஒரு சதக்கத்துல் ஜாரியாவாக, நிலையான தர்மம் நினைத்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த துஆவை கற்று ஷைத்தானின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறட்டும். அந்த நன்மையில் உங்களுக்கும் ஒரு பங்கு நிச்சயம் கிடைக்கும். அல்லாஹ் நம் அனைவரையும் ஷைத்தானின் எல்லா விதமான சூழ்ச்சிகளிலிருந்தும் பாதுகாத்து அவனுக்கு பிரியமான அடியார்களாக வாழ அருள் புரிவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.